திமுகவுடைய ஆர்எஸ் பாரதி பேசினாலே பரபரப்புக்கு குறைச்சல் இருக்காது. பாஜகவை குறித்து அவர் பேசியது, பட்டியல் சமூகத்தை குறித்து அவர் அவதூறாக பேசியது, மீடியாவை ஒட்டுமொத்த மீடியாவையே அவர் பிராண்ட் பண்ணது, இது மாதிரி அவர் பேச ஆரம்பித்தாலே அதுக்கு வந்து பரபரப்பு கூடிடும். அப்போ புதுக்கோட்டையில் சின்ன தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அதில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னென்னா, அந்த காலத்திலலாம் எம்ஜிஆர் இந்த ராமாவரம் தோட்டத்தில் இந்த காரில் அவர் வெளியில் வரும் பொழுது இங்கே சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்லாம் அவரை தரிசிப்பதற்காக கார்லேருந்தாவது அவரை பார்க்கணும் அப்படின்னு அந்த மக்கள்லாம் பார்க்கக்கூடிய அந்த காட்சி இப்பொழுது எனக்கு ஞாபகம் வருது. உதயநிதியையும் இவர்கள் அப்படித்தான் பார்க்கிறார்கள். எப்படி எம்ஜிஆர்கிட்ட ஒரு கிரேஸ் இருந்ததோ அதே மாதிரி உதயநிதியின் மீதும் மக்களுக்கு இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு ஒரு வர வர ஆர்எஸ் பாரதி மேல ஒரு டவுட் வருது. அவர் சேம் சைட் கோல் போடுறாரோ அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. ஏன்னா வழக்கறிஞர்கள் மத்தியில பேசும்போது கூட கொஞ்ச நாள் முன்னாடி உங்களுக்கு நினைவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன், நான் தான் கொத்தடிமையா இருக்கேன் அப்படிங்கிறத மைண்ட் வாய்ஸா வச்சுக்கிட்டு நீங்கெல்லாம் தொழிலை நல்லா கவனிங்க, அரசியலுக்கு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் அரசியலுக்கு வான வக்கீலை கூப்பிடுவான்.
அரசியலுக்கு வந்துடாதீங்க
ஆனா இவர் மட்டும் சட்டப்பிரிவு செயலாளராக இருந்து கூட அவங்கள நீங்க வந்துடாதீங்கடா, நான் தான் இங்க ஒரு நான்காம் கலைஞர் இன்பநிதிக்கு குண்டி கழுவுறேன், பிளீஸ்ரா வந்து நீங்களும் மானக்கேடா ஆகாதீங்களா அப்படிங்கிற லெவல்ல மைண்ட் வாய்ஸ்ல அவர் சொல்லியிருப்பாரு நினைக்கிறேன். இது ஒண்ணு. ரெண்டாவது, அவர் தான் எல்லாத்தையும் நாங்க போட்ட பிச்சை, இவனுக்கு பிச்சை அவனுக்கு பிச்சை அப்படின்னு திமுகவையே ஒரு பிச்சைக்கார கட்சி மாதிரி ஆக்கி அந்த கட்சியையும் ஒரு பார்க்கும்போதே எல்லாருக்கும் ஓ அந்த பிச்சைக்கார கட்சியா அப்படிங்கிற லெவல்ல கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. இது ரெண்டாவது. மூணாவது, நான் எல்லாத்தையும் விட அவர் ரொம்ப ரசிக்கிறது இந்த மீடியாக்காரனை திட்டினார்ல, அது ஒரு நிமிஷம் தான். அந்த ஒரு நிமிஷம் திட்டினது அவருக்கு ஒரு யுகத்துக்கு பாராட்டு விழா நடத்தலாம். அந்த மாதிரி அவர் வந்து அதுவும் அடிவயத்திலேருந்து திட்டுவார். அதுவும் டேய் நீங்களாம் இந்த பொழப்புக்குன்னு ஆரம்பிக்கும் போது இந்த குழாயடி பொம்பளை சண்டை மாதிரி இருந்தாலும் இவனுங்களை இதை விட இன்னும் கேவலமா திட்டணுங்கிறதான் என் ஆசை. இது ஒரு மூணாவது. இன்னைக்கு இவர் சொல்றாருல, இதெல்லாம் வந்து ஒரு இதா கடந்து போனா கூட எனக்கு இந்த சேம் சைட் கோல் போடுறாரோங்கிறது இது ஏன் ஞாபகத்துக்கு வருதுன்னா, இந்த விவேக் கூட பராசக்தி படத்தோட இதெல்லாம் டயலாக் எல்லாம் இது பண்ணி கோர்ட்ல ஏறி
பேசுவார். ஓடினேன் ஓடினேன்.
ஓடினேன் ஓடினேன் அந்த இதை ஒண்ணு கடைசியில் அது ஒரு காமெடி ஆயிடுச்சு. ஆனா அதே மாதிரி ஒரு காமெடி, இந்த எண்ணத்தை கண்ணியா கார் ஓட்டிட்டு போகும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய வடிவேலு பார்த்துட்டு கொஞ்சம் என்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் டார்க்கா இருக்கக்கூடியவரை பார்த்துட்டு அவர் வந்து ரோடை பார்த்து ஓட்டும் போது அவருக்கு அந்த காமாலை கண்ணுனால அலையலையா ஆவோன்னா கிளம்பிடுறாங்க, மஞ்சள் கொடியோட வராங்க. என்னன்னு ஏற்ற மாதிரி லாரி மஞ்சள் கலர்ல வர்றதை பார்த்துட்டு சொல்லிட்டு அப்புறம் அவரை திரும்பி பார்த்துட்டு, தம்பி நீங்க எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு மின்றீங்க அப்படின்னு அந்த வடிவேலோட டைமிங் இருக்கும்ல, யாரு நானு எம்ஜிஆர் மாதிரியா, உனக்கு கண்ணு வேற தெரியாதா அப்படிமால, கிட்டத்தட்ட அந்த காமெடிக்கு ஈக்குவலானா இவரை நான் பார்க்கிறேன். ஏன்னா சந்தானத்துக்கு துணை நடிகரா, சந்தானத்துக்கு கூட இன்னொரு காமெடினாவோ சந்தானத்துக்கு கூட ஒரு இன்னொரு செகண்ட் ஹீரோவோ இல்லாம சந்தானத்துக்கு ஒரு கையாளா நடிச்ச ஆளு இந்த உதயநிதி ஸ்டாலின். அவர் எப்படி வேணா நடிக்கட்டும், நான் அவரோட நடிப்பை பத்தி, அவர் சினிமாவில் நடிக்காதவர், ஆனா அரசியல்லையும் பொது வாழ்க்கையிலையும் வந்து ரொம்ப பிரமாதமா நடிக்கிறாரு. ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், இவரை ஃபால்ட் ஆயில்னு சொல்றாங்க உதயநிதியை. எனக்கு இன்னி வரைக்கும் தெரியல, நான் அடிப்படையில் ஒரு கிராமத்தான். ஃபால்ட் ஆயில்னா நம்ம வயலுக்கு நாங்கெல்லாம் மருந்து அடிப்போம், அது என்னன்னு அந்த ஃபால்ட் ஆயில்னு இவர் ஏன் சொல்றாங்கன்னு அது தெரியும்.
விடை தெரியாத ஒரு கேள்விதான்.
அது வந்து கமெண்ட்ல யாராவது கீழே தெரிவிச்சாங்கன்னா நம்மளுடைய அறிவை கொஞ்சம் வளர்த்துக்கிறதுக்கு உதவியா இருக்கும். அதனால கமெண்ட்ல கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் தெரிவிங்க. நாங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் டெல்டா பகுதியில கிராமத்து விவசாயியின் மகன்கள், நாங்க விவசாயம் செய்யறவங்க, எங்களுடைய அறிவை கொஞ்சம் வளர்த்துக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. ஆனா எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத பொய் பொய்யா பேசக்கூடிய ஒரு நபரை ஒருவேளை ஆர்.எஸ். பாரதிக்கே உள்ளம் குமுறி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து அண்ணாதுரை ஓரளவுக்கு அரசியல் ஓரளவுக்கு அட்லீஸ்ட் அவர் வந்து வக்கரத்தையும் ஒரு கேடுகட்ட சித்தாந்தத்தையும் மக்கள்கிட்ட விதைச்சா கூட தனிப்பட்ட நபரா அவருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவர் பையன் வந்து கடன் தொல்லை தாங்காம கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு அவருடைய பொருளாதாரம் இருந்து மக்கள் பணத்தை அவர் கொள்ளையடிக்கல. அந்த விஷயத்துக்காவது நம்ம பல விஷயங்கள்ல அண்ணாதுரையை மதிச்சா கூட அவரு வந்து தன்னுடைய வாரிசை யாரும் கட்சி கொண்டு வரல.
உண்மையிலே படிப்பாளியும் கூட. அதனால தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டுமே.
இது படிப்புக்கும் இவங்களுடைய பேச்சுக்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த ஒரு விஷயத்துக்காக நான் எதுக்காக சொல்றேன்னா, அவர் செத்த உடனே அந்த கட்சிக்கு வந்த கருணாநிதி ஊழலின் மொத்த உருவமா மாறி கருணாநிதியே பரவாயில்லைங்கிற அளவுக்கு துண்டு சீட்டு கேள்வி பதிலே பத்திரிக்காரன் 1 2 இளம் சிங்கம் அண்ணாமலை சொல்லியிருப்பாரு. ரெண்டாவது கேள்விக்கு அப்புறம் ஏழாவது கேள்விக்கு அப்புறம் ரெண்டாவது கேள்விக்கு வந்துட்டான் அப்படின்னு. ஏன்னா நீங்க அதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தன் வந்து அந்த புருவத்தோட ரவுண்ட் பண்ணி கண்ணை அப்படியே ஃபுல்லா ரவுண்ட் பண்ணி இவர் அவன் கேள்வி கேட்கும் போதே ஒரு கண்ணு பேப்பருக்கு போகும். அந்த அளவுக்கு ஒரு தத்தியா இருக்கக்கூடிய முதல்வர். ஏன்னா மக்கள் பிரச்சனையை எப்படி புரிஞ்சுப்பாரு, அறிவு இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனா படிக்கலைங்கிறத கூட நான் ஒரு குறையா சொல்லலை. ஆனா மக்கள் பிரச்சனையும் மக்கள் எண்ண ஓட்டங்களையும் புரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு ஆட்சியாளர்கள் செயல்பட முடியும். அதுவே இல்லாத ஒரு மனிதர் ஸ்டாலின். கருணாநிதி கிட்ட இருந்தக்கூடிய ஒரு பெரிய அசட்டுங்கிறது ஞாபக சக்தி, சபைக்கு ஏற்ற மாதிரி பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லாம வந்தது ஸ்டாலின். ஆனா ஸ்டாலினுக்காக 50 ஆண்டு கால அரசியல் பிரயாணம் இருக்கு. அவருக்கு இப்பதான் ஒரு 4 வருஷமா கொஞ்சம் தடுமாறி தடுமாறி பேசுறாரு. அது என்ன காரணம்னு தெரியல,
உடல்நிலை காரணமாக இருக்கலாம், நம்ம அதை பற்றி பேச.
அது உடல்நிலையா மனநிலையா நான் அதுக்குள்ள நான் போக விரும்பல, நம்ம அதை பத்தி ஆராய வேண்டாம். ஆனா நமக்கான முதல்வர், அதனால அந்த கவலைப்பட வேண்டியது நமக்கு அந்த இது கடமை இருக்கு. ஏன்னா பாக்குறவங்க யாரும் நம்ம வன்மமா பேசுறோம்னு நினைச்ச கூடாதுல்ல. இந்த அதாவது கொஞ்சம் கொஞ்சமா அந்த கட்சியோட டிட்டேஷன் இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, நீங்க எல்லாரும் போய் நகையை அடைய வைங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னு கொடுத்துருவோம். பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சு இவங்க இங்க ஆட்சி அமைக்க போறதில்லை, அது ஒரு பொய். முதல் கையெழுத்து நீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க கையெழுத்து வாங்கி அதை யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன்னு பார்த்தா மாநாட்டில் கொண்டு போய் அதையெல்லாம் எக்ஸிபிஷனுக்கு வச்சு இதை விட ஒரு கேலி கூத்து. இதெல்லாம் பார்த்து தான் பொறுக்க முடியாம ஆர்.எஸ். பாரதி சரி நம்ம நேரா திட்டினாதான் பிரச்சனை, நம்ம இப்படி புகழ்ந்துட்டோம்னா போறோம் வரவெல்லாம் எட்டி உதைக்கிற மாதிரி இவர் உதயநிதி எல்லாரும் கிண்டல் அடிப்பாங்க. இப்ப நம்மள மாதிரி யாராவது இன்னொரு 10 பேர் கிண்டல் அடிக்க மாட்டானா, நம்மளால முடியாததை வேற எவனாவது செய்யட்டும் அப்படிங்கிற ஒரு வன்மத்தினாலதான் ஆர்.எஸ். பாரதி சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, திமுகவை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதுலயே ஆர்.எஸ். பாரதிட்டே ஒரு கேள்வி. திமுகல இவங்க எல்லாருமே எம்ஜிஆர் மாதிரி அண்ணாமலை கேள்வி கேட்கும்போது உனக்கு என்ன மனசுக்குள்ள எம்ஜிஆர் நினைப்பா, எம்ஜிஆர் மாதிரி உனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கா, ஜெயலலிதா மாதிரி நீ ஆளுமையா? உதாரணத்துக்கு கூட கருணாநிதியோ ஸ்டாலினையோ ராமசாமி நாயக்கரையோ அண்ணாதுரையோ இவங்க சொல்றதே கிடையாது. இதுக்கு இந்த பயலோ வந்து நீங்க ஏன் பட்டேல கொண்டாடுறீங்க, நீங்க ஏன் காமராஜரை கொண்டாடுறீங்க, நீங்க ஏன் வ.உ. சிதம்பரனாரை கொண்டாடுறீங்க அப்படின்னு நம்மள கேட்பான். சரிடா, இவர்லாம் தான் உங்க தலைவராச்சே, வாழும் கலைஞரா ஸ்டாலின் இருக்காரு, மிசாலையோ எதுலையோ உள்ள போனவர், அதுல எதுக்கு அதுக்குள்ள கூட நம்ம போனா நம்ம வேற நல்ல விஷயங்களை பேசுவோம். அவரை கூட நீங்க உதாரணம் காமிக்க மாட்டேங்கிறீங்க, கருணாநிதி உதாரணம் காமிக்க மாட்டேங்கிறீங்க. மக்கள் செல்வாக்கு தகதகன்னு மின்றாங்க அப்படின்னா எம்ஜிஆர், ஆளுமை திறன் அப்படின்னா ஜெயலலிதா, இப்படியே அவங்க காலத்தை ஓட்டுறாங்க. இதுல இருந்து ஒண்ணு மட்டும் தெரியுது எனக்கு, ஒன்னே ஒண்ணு, நம்ம மக்கள் நாமளும் தெரிஞ்சுக்கலாம், மக்களும் புரிஞ்சுக்கலாம். அந்த கட்சி ஒரு காலாவதியான கட்சி, அது வந்து இப்ப வந்து அணைய போற விளக்கு பிரகாசமா எரியுது. அதனால இதை மாதிரி இன்னும் நிறைய பேச பேச நம்மளுக்கும் என்டர்டெயின்மெண்டா இருக்கும், நாமளும் இந்த நகைச்சுவையை ரசிப்போம்.